Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஃபனுக்கு ஏற்ற சைட் டிஷ் தான். சாதம் டிஃபன் எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் தோசைக்கு தான் இந்த சைட் டிஷ் வந்து செய்கிறேன். அது முட்டை தொக்கு தான். ஈஸியான முட் முட்டை தொக்கு, ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சீக்கிரமே செய்யக்கூடிய முட்டை தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொரிய பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாவும் நீல வாக்கில் கீறி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு வந்து பெரிய தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். இது ரெண்டு பேருக்குரிய அளவுக்கு நான் செய்யறது. கடுகு ஒரு அரை ஸ்பூன், சீரகம் ஒரு அரை ஸ்பூன், சோம்பு ஒரு அரை ஸ்பூன். இப்போ தாளிப்புக்கு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் கடுகு, சீரகம், சோம்பு. ஒரு ஒரு சிலர் சீரகம் போடுவாங்க, ஒரு சிலர் சோம்பு போடுவாங்க. நான் ரெண்டு ஃப்ளேவரும் போடும்போது இது சூப்பராக இருக்கும் இந்த ஃப்ளேவரு. இப்போ இது நல்லா கடுகெல்லாம் வெடித்து நல்லா பொரிஞ்சு வர்ற சமயத்தில் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை சேர்த்துக்கலாம். இதை வந்து கொஞ்சம் நல்லா இப்படி வதக்கி கொடுத்துக்கலாம். வெங்காயத்துடைய அந்த கலர் மாறி கண்ணாடி பதம் வரும். அந்த பதத்தில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்தளவு வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க. இந்த சமயத்தில் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இது ஒரு டூ மினிட்ஸ் வதக்கின பிறகு பொடியாக கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கிட்ட எண்ணெயில் இப்போ வந்து நம்ம தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி வெங்காயம் நம்ம வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் வரைக்கும் சால்ட் உப்பு, இதுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நார்மல் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, இது கூட கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, ரொம்ப ஃப்ளேவருக்காக லைட்டாக சேர்க்குறேன், ரொம்ப சேர்க்க வேண்டாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலேயே கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வரும்போது நம்ம ரெண்டு முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம் இதில். இப்போ இந்தளவு நல்லா தலை தலைன்னு கொதிச்சிருக்கு. கேஸை ஸ்லோ பண்ணிவிட்டு நம்ம வந்து ரெண்டு முட்டையை வந்து உடச்சி சேர்த்துக்க போகிறோம்.
சேர்த்துட்டு இதை வந்து டக்குன்னு கரண்டியில் கலந்து கொடுத்துடணும். இல்லை முழுசு முழுசாக இருக்கும். இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டிங்கன்னா நல்லா சூப்பராக கிடைக்கும் நமக்கு முட்டை தொக்கு. தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு மூடி எப்படி இருக்குன்னு செவந்த பிறகு பார்க்கலாம். இது உடனே கலந்து கொடுத்தா இந்த மாதிரி நமக்கு ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். ஆனால் வந்து நீங்கள் க கலக்காமல் அப்படியே முட்டையை உடச்சி ஊற்றி முழுசாகவும் வேணுன்றவங்க பிரியப்படுறவங்க அப்படியே செஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பட்டை லவங்கம் அந்த வாசனை வந்து ரொம்ப ஃப்ளேவர் ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிக்காதுன்னுவாங்க. அப்படி இருக்கவங்க வந்து வெறும் அந்த க இதில் போட்டோம்ல கரம் மசாலா, அது போடாமல் கூட நம்ம அப்படியே ப்ளைனாக கூட செய்யலாம். அதுவும் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். பிடிக்குன்றவங்க இப்படி செஞ்சுக்கலாம், பிடிக்காதுன்றவங்க அப்படி செஞ்சுக்கலாம். இப்போ நார்மல் ஃப்ளேமில் வச்சு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் முட்டை வெந்தவுடனே ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடியாகிடும். ரொம்ப வேக வைக்கணுன்றதில்ல, ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடியான பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிச்சிருச்சு. சூப்பராக நம்மளோட முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப வந்து கொதிச்சா முட்டை வந்து ரப்பர் மாதிரி ஆகும். அதனால தான் நான் கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது தோசையோட எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ சூப்பரான நம்மளோட தோசை ரெடி ஆயிடுச்சு. முட்டை தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.